Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் கொத்ஸு தான் பார்க்க போகிறோம். இது சிதம்பரமில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற ஒரு ரெசிபி. இது எல்லா ஹோட்டல்லையுமே இது பொங்கலுக்கு சூப்பராக சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க. நம்ம இதை இட்லி, தோசை, சாம்பாருக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பொடி தான் வந்து இதுக்கு ஹைலைட்டான ஒரு இன்க்ரீடியண்ட்டு. அதை மட்டும் செஞ்சுட்டா போதும், இதை ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அந்த பொடியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையை நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும், எண்ணெயெல்லாம் சேர்க்காம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடியை நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா கூட நம்ம இட்லி சாம்பார்லாம் செய்யும்போது கூட இதை நம்ம சேர்க்கலாம். அதில் மிளகு ஜீரகம் மட்டும்தான் நம்ம அதில் கூட சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே இட்லி சாம்பாரும் அப்லோட் பண்ணியிருக்கேன், என் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது வறுபட்டுட்டு இருக்கும் பொழுதே இதுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு 5 காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இதுதான் இதுக்கான காரம். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா தேவையாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக காஞ்ச மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்க்குற அந்த 200 கிராம் கத்திரிக்காய்க்கு இது சரியாக இருக்கும். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வேறு ஒரு வாணலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, தாளிக்கிற உளுந்து இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 30 சின்ன வெங்காயத்தை நான் இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். நீங்கள் நறுக்கி கூட சேர்த்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இதில் டிஃப்ரென்ஸ் கிடையாது. நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி விடுங்க. இதில் எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரணும், மேஷாக ஆகணும். அதாவது கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வந்து மசிஞ்சு வரணும். இந்த இடைப்பட்ட டைமில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை நான் ஊற வச்சுக்கிறேன். அது ஊறட்டும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவை நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். அந்த கத்திரிக்காயும் சேர்த்துட்றேன். இந்த கத்திரிக்காய் வந்து கண்ணிலே தென்படாத அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி வேக விடணும், சரிங்களா? நல்லா இதை வதக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். கூடவே 2 தக்காளியும் அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்படும், அதை சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு திரும்பி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த எண்ணெயிலே வதங்குனுச்சுன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பாதி வெந்து வதங்கி வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து இதில் நம்ம புளி தண்ணியை சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் இப்போ சேர்த்துக்கோங்க. நம்ம மஞ்சப்பொடி இப்போ தான் சேர்க்குறோம். அதை சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான தண்ணியும் கொஞ்சம் நம்ம சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இப்போ இதை நல்லா மசிச்சு விடுற மாதிரி இந்த மாதிரி கரண்டியாலேயே மசிச்சு விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்து இதை நல்லா வேக விடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு எல்லாத்தையும் வந்து மசிச்சு விடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும் பொழுது நம்ம அடுத்தடுத்து பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்க்கலாம். சரிங்களா? இப்போ இது நல்லா வேகட்டும், வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் பொடி பண்ண அந்த பவுடரை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். நல்லா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துறாதீங்க. நான் சொன்ன அளவு இதுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் காரம் பார்த்து செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சில டைம் நம்ம அரைச்ச பிறகு காரம் அதிகமாக இருக்கும் மிளகாவை பொறுத்து. அதனால் நான் 3 டேபிள் ஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும் இந்த காரத்தில். அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நான் 1/4 கப்பு பாசிப்பருப்பை நல்லா வந்து குழைவாக வேக வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த பாசிப்பருப்பை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் காரம் செக் பண்ணதில் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. மிக்சியில் எனக்கு அவ்வளோதான், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் இருந்தது. அதையும் நான் சேர்த்துட்டேன். ஸோ நம்ம அரைச்ச பவுடர் இதுக்கு சரியாக இருந்தது. இப்போ இது எல்லாமே நல்லா சேர்த்து கொதி வந்ததும் நம்ம இறக்க வேண்டியது தான். இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து உண்மையிலே இதுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் தவறாமல் அதை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த உடனே கொத்தமல்லி இலையை தூவி இறக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம கத்திரிக்காய் கொத்ஸு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். பொங்கலுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். அப்போ கொஞ்சம் கெட்டியமாக நீங்கள் செஞ்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான் நம்ம கத்திரிக்காய் கொத்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.